Hi friends, welcome to Kolkata Tamizhachi. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டுக்கிட்ட பஞ்சித் டேம் இருக்குது அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். நிறைய தடவை வீடியோவில் காட்டியிருக்கேன். அங்கே ஒரு பெரிய பார்க் ஒன்று இருக்குது. அங்கே வந்து மேலா மாதிரி போட்டிருக்காங்கன்னு சொல்கிறாங்க, நிறைய பிக்னிக் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. அது எப்படி தான் இருக்குன்னு எனக்கும் தெரியாது. எல்லாரும் சொல்கிறத கேட்டு தான் நானும் உங்ககிட்ட சொல்கிறேன். அங்கே போயிட்டு என்ன எப்படி பிக்னிக் பண்ணுறாங்க, என்ன மேலா எதனா போயிட்டுருக்கா, அது எல்லாமே தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆஸ் யூஷுவல் நான் பாப்பா எல்லாருமே கிளம்பிட்டோம். ஹஸ்பண்டும் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டும் வந்து மேலால இருக்காங்க. ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டுன்னு சொன்னேன் இல்லையா, அவங்களோட ஒய்ஃபையும் சேர்த்து நம்ம கூட்டிகிட்டு போக போகிறோம். எங்கள் வீட்டிலேருந்து ஒரு ஆஃப் கிலோமீட்டர் தூரம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அங்கேருந்து அவங்கள கூட்டிகிட்டு அப்படியே கிளம்பிட்டோம் நாங்கள். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த ஏரியா வந்து நல்லா மார்க்கெட் பிளேஸு, பத்லாபாடி அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே எல்லா பொருளுமே கிடைக்கும். அந்த பக்கம் போனால் சிறுகுண்டா, இந்த பக்கம் வந்தால் பத்லாபாடி. ஸோ பெரிய மார்க்கெட் பிளேஸ் இது. அடுத்தது இங்கே பாருங்கள், இந்த டேமுக்கு கீழே தான் வந்து மேலா போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. பார்க்கில் எவ்வளோ வண்டி வந்து நின்றுட்டுருக்குன்னு பாருங்கள். ஆக்சுவலாக நான் சொன்னது கரெக்டு தான், மேலா போயிட்டுருக்கு. ஹஸ்பண்ட் எல்லாரையும் மீட் பண்ணிட்டோம். பின்னாடி வராங்க பார்த்தீங்களா, அவங்க தான் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு, ஃப்ரெண்டோட ஒய்ஃபு. அவங்கள தான் நாங்கள் பிக்கப் பண்ணிட்டு வந்தோம். ஹஸ்பண்டுமே இங்கே தான் வந்தார். வந்து நாங்கள் எல்லோரும் பார்த்துட்டு அப்படியே பார்க்குக்குள்ளே போகலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். இந்த பார்க்கை உங்களுக்கு நான் எத்தனையோ தடவை காட்டியிருக்கேன். பட் ஆனால் இன்றைக்கி இந்த பார்க்கே களை கட்டுதுங்க. நியூ இயருக்கு ஒரு ஒன் வீக் முன்னாடியிலேருந்தே இங்கே வந்து மேலாலாம் போட்டுருவாங்களாம். நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். பட் இன்றைக்கி தான் நான் கண்ணால் பார்க்குறேன். அவ்வளோ வண்டி வந்து நின்றுட்டுருக்குங்க. பஸ்ஸு, காரு, டூ வீலர்னு அவ்வளோ வண்டி பார்க் பண்ணிவிட்டு இங்கே எல்லாருமே வந்து பிக்னிக் பண்ணுவாங்களாம். இங்கே வந்து சமைச்சு சாப்பிட்றது. அப்படியே மேலே ஒரு பக்கம் இருக்குது. அந்த பக்கம் தாண்டி ரோடை கிராஸ் பண்ணி மேலே ஏறி ரோடை கிராஸ் பண்ணி போனோன்னா போட்டிங் இருக்குது. அதாவது டேம் இருக்கு இல்லையா, அதில் வந்து போட்டிங் பண்ணுவாங்களாம். எப்போவுமே போட்டிங் கிடையாது. பட் இப்போ வந்து இந்த மேலா போட்டிருக்கிறதால நமக்கு வந்து போட்டிங் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணி விட்ருக்காங்க. கூட்டம் எப்படி அள்ளுதுன்னு பாருங்கள். இங்கே இருக்கிற கூட்டத்தை வச்சு நல்லா வியாபாரம் பார்க்குறாங்க. எப்பவும் மாலில் தானே இந்த மாதிரி கார்லாம் பார்ப்போம். இங்கே கிரவுண்டுக்கே எடுத்துகிட்டு வந்துட்டாங்கங்க பார்க்குக்கே. அஞ்சு ரிங்கு இருபது ரூபா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நிறைய சோப்பு பணம்லாம் கூட வச்சுருந்தாங்க, இருபது ரூபா நோட்டு அந்த மாதிரிலாம் கூட. என் ஹஸ்பண்ட் வந்து வாங்கியிருந்தார். எல்லோரும் போட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு ஒரு இருபது ரூபாய்க்கு வாங்கியிருந்தார். இருபது ரூபாய்க்கு நாலு தான் தரணும், அஞ்சாக பேசி வாங்கிட்டார் தலைவர். ஃபஸ்ட்டு எங்கள் பெரிய பாப்பா போட்டால், அதுக்கப்புறம் எங்கள் சின்ன பாப்பா போட்டால். அப்படியே ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் போட்டுகிட்டே தான் இருந்தோம். பட் ஆனால் ஒன்றும் விழுந்த பாடில்லை. எல்லாரும் போட்டு பார்த்தோம். அடுத்து இவங்க போடுறாங்க, ஃப்ரெண்டோட ஒய்ஃபு, அவங்களுக்குமே விழலை. அடுத்து என் ஹஸ்பண்ட் போட்டார், அவருக்குமே கொஞ்சம் தள்ளி போய் விழுந்துருச்சு. அடுத்து நானுமே போட்டேன், விழுந்துரும்னு நம்பி தான் போட்டேன். பட் ஒன்றும் விழலை.
அடுத்து பார்க்குக்கு நடுவில் சாமந்தி பூ செடியெலாம் நிறைய நட்டு வச்சுருந்தாங்க. பட் ஆனால் ரொம்ப சின்னதாக இருக்குங்க. இது வந்து முன்னாடியே நட்டுருக்கணும். நட்டிருந்தா நிறைய பூ வந்து இப்போ வந்திருக்க வேண்டிய டைம், செடியும் பெருசாக பெருசாக இருக்க வேண்டிய டைம். பட் ஆனால் சின்னதாக இருக்குது. இங்கே எவ்வளோ பேர் வந்து சமைச்சிக்கிட்டு இருக்காங்கன்னு பாருங்களேன். நிலக்கரி போட்டு அடுப்பெல்லாம் பற்ற வச்சு சமையல் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க வீடு மாதிரி. பட் இந்த வெயிலுக்கு இதமாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், ஒரு ஹோட்டல் நடத்துகிற மாதிரி டைனிங் டேபிள்லாம் போட்டு சர்வ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கேருந்து நடந்து வந்து அப்படியே தண்ணி போகுது டேம்லேருந்து, அதை தான் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்து கம்மியாக தண்ணி போயிட்டுருக்கு. நைட்டில் நிறைய தண்ணி திறந்து விடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கேருந்து நடந்து வரும்போது ஒரு வளையல் கடையை பார்த்தோங்க. அப்படியே நிறுத்திட்டோம் நானும் என் பொண்ணெல்லாம். அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இந்த ரெண்டு வளையல் நாலு வளையல் செட் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து ஐம்பது ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. பெரிய டசன் ரெண்டு டசன் சேர்ந்த மாதிரி இருந்த வளையலெல்லாம் வந்து நூறுரூபான்னு சொல்லியிருந்தாங்க. பட் அந்த ஐம்பது ரூபா வளையலே அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. எங்கள் பாப்பா கையில் ஆளுக்கு ஒரு வளையல் எடுத்துட்டாளுங்க. ட்ரெண்டிங்காக சூப்பராக இருந்துச்சு. இப்போது பசங்க எப்படி விரும்புகிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி இருந்துச்சு. கையிலலாம் அவளுங்களே போட்டு கரெக்டாக இருக்கான்னு பார்க்குற அளவுக்கு ஆயிட்டாங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது போல். சரி பசங்க ஆசைப்படுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினோம். இந்த வளையல் பாருங்கள், இதெல்லாம் நூறுரூபா தான். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. தாராளமாக நூறுரூபா கொடுக்கலாம். ரெண்டு கைக்கு போட்டோம்னா கையே நிறைஞ்சிரும். வளையல் எல்லாமே வாங்கிட்டு நான், ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு, அவங்களோட ஒய்ஃப் எல்லாருமே வந்து இப்போ போட்டிங் போகிறதுக்காக போயிட்டுருக்கோம்.
ஹாய் புலி.
அங்கே தெரியுது பாருங்கள் அந்த படிக்கட்டு, அது வந்து மேலே ஏறி போகணுன்னா ரோடு, அதுக்கப்புறம் டேம் இருக்குது. ஸோ அங்கே போகணுன்னா தான் வந்து போட்டிங் இருக்குது. ஸோ அதுக்கு தான் எல்லோரும் மேலே ஏறி போயிட்டுருக்கோம். மேலே ஏறி வந்தாச்சு. இங்கேருந்து பார்க்கறதுக்கு வியூ எப்படி இருக்குன்னு பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குங்க. எங்கள் பாப்பாலாம் அந்த டேம் ஓரத்தில் வந்து கரை மாதிரி கட்டி வச்சுருப்பாங்க இல்லையா, அதில் வந்து நடந்து போயிட்டுருந்தா. அப்புறம் இறக்கி விட்டுட்டோம். அதுக்கப்புறம் வந்து இங்கே ஐஸ்கிரீம் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சரின்னு எல்லாருக்கும் குல்ஃபி வாங்கியிருந்தார். ஒரு குல்ஃபி வந்து இருபத்தஞ்சி ரூபா அப்படின்னு சொல்லி வாங்கியிருந்தார். ஆக்சுவலாக குளிர்காலமாக இருக்குது, வேணான்னு சொல்லியிருந்தேன். இருந்தாலும் அவங்க அப்பா வந்து பொண்ணுங்க சொல்கிறது தான் கேட்பார். ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துட்டாரு பாருங்க. எல்லாருமே ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டுட்ருக்கோம். ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டுட்டு போட்டுக்காக வந்து நின்றுட்டுருக்கோம். நிறைய பேர் வந்து லைனில் நின்று போட் பிடிச்சி போயிட்டுருக்காங்க. நமக்கு வந்து ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டோட போட் இருக்குது. ஸோ அவங்களுக்கு கால் பண்ணியிருந்தோம். அவங்களுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். நம்மளோட போட்டுமே வந்துருச்சு. ஸோ அதனால் லைஃப் ஜாக்கெட்லாம் போட்டுக்கிட்டு முன்னாடி எல்லாரும் பாப்பா ஃபஸ்ட்டு போட்டுட்டு கிளம்பிட்டா பாருங்கள். நான் லாஸ்ட்டாக தான் போட்டுட்டு ஏறுற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா நான் வீடியோலாம் எடுக்கணும் இல்லையா, ஸோ இவங்கெல்லாம் ஏறுறதெல்லாம் கவர் பண்ணணுன்னு லாஸ்ட்டாக தான் நான் ஏறியிருந்தேன். ரொம்ப ஹாப்பிங்க. இங்கே வந்து இந்த மாதிரி போட்டிங்லாம் கிடையவே கிடையாது. எத்தனையோ தடவை வருவோம், தூரம் நின்று பார்த்துட்டு ரசிச்சுட்டு போயிடுவோம். பட் இன்றைக்கி தான் வந்து எங்களுக்கு இதில் போட்டிங் போகிற சான்ஸ் வந்து கிடச்சிது. ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு எங்களுக்கு. நாங்கள் எதிர்பார்க்கல இது இப்படி நமக்கு சான்ஸ் கிடைக்கும்னு நினச்சி நான் வரல. மேலா மட்டும் பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு தான் வந்திருந்தோம். எப்படி இருக்குது பாருங்கள், கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் கடல் மாதிரி இருக்குது. அவ்வளோ பெரிய நதிங்க இது. இந்த நதியோட பேர் தாமோதர் நதி அப்படின்னு சொல்கிறாங்க.
நிறைய பேர் நான் இந்த பஞ்சித் டேமுக்கு வரும்போதெல்லாம் மைத்தான் டேம் போங்க அப்படின்னு சொல்கிறீங்க. நானும் போகணுன்னு தான் முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். பட் அதுக்கான சுச்சுவேஷன் அமையலை. இவர் வந்து என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டுன்றதால நாங்கள் ஜஸ்ட் ஒரு டூ ஹண்ட்ரட் தான் கொடுத்தோம். பட் ஆனால் ஒருத்தருக்கே டூ ஃபிஃப்டி வாங்குவாங்க. லைஃப் ஜாக்கெட்டோட வாடகை வந்து ஐம்பது ரூபானும், இந்த மாதிரி போட்டிங் போகிறதுக்கு பர் பர்சனுக்கு வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸும் வாங்குறாங்க. மொத்தமாக பார்த்தா ஒருத்தருக்கு டூ ஃபிஃப்டி ருபீஸ் ஆகும். பட் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டுன்றதால நாங்கள் மொத்தமாகவே எல்லாருக்கும் சேர்த்து டூ ஹண்ட்ரட் தான் கொடுத்துருந்தோம்.
இங்க குதிக்கணும்னு ஆசையா இருக்கு.
எதுலம்மா தண்ணியில் குதிக்க போறியா?
ஆமா, லைஃப் ஜாக்கெட் இருக்குல்ல, தப்பிச்சிருவோம்.
ஐயோ, ஆ அதை நம்பி குதிக்க போகிற,
ஆமா, தப்பிச்சிருவோம்.
தப்பிச்சிடுவியா?
ஆமா.
நீ உனக்கு எதனா தோணுதா? உனக்கு தோணல, உஷாராக இருக்க நீ.
இல்ல, எனக்கு உள்ள போகணும்னு ஆசையா தான் இருக்கு.
ஆசையாக தான் இருக்கா?
ஆனா அங்க போனோம்.
எங்கே? இங்கேயா?
ஆமா, அந்த பக்கம். ஏன்னா அங்க கொஞ்சம் எனக்கு நீச்சல் அடிக்க தெரியும்.
டீப் டீப் ரத்தாவா?
டீப் ரத்தா? ஓ, ஆழமாக இருக்குமா?
ஆ, ஆழமா இருக்கு.
ம். இப்போ நம்ம போட்டுக்கு அந்த பக்கத்தில் பாருங்கள், இன்னொரு ஒரு போட் இருக்குது. அதில் இருக்க ஒவ்வொருத்தரும் பர் பர்சனுக்கு டூ ஃபிஃப்டி கொடுத்து வந்திருக்காங்க. டூ ஃபிஃப்டி ஆச்சு அப்படின்ட்டு யாரும் யோசிக்கல, வரிசை கட்டி நின்று எல்லாரும் போட்டில் ஏறி வந்திருக்காங்க. நம்ம போட்டை கொஞ்சம் நேரம் நிறுத்தி போட்டிருக்காங்க. இங்கே அமைதியாக அந்த போட்டில் உட்காந்துட்டு ரசிக்கவே அவ்வளோ நல்லா இருக்குங்க. எங்கள் பாப்பா கொஞ்ச நேரம் தண்ணியில் கை வச்செல்லாம் விளையாடிட்டு இருந்தா, ரொம்ப ஹாப்பியாக இருந்தா. இப்போ நம்ம போட் வந்து மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இது என்னன்னே தெரிலங்க, தண்ணியில் மூவ் ஆகி போயிட்டே இருக்குது. எனக்கு தெரிஞ்சு வாட்டர் பிளான்ட் அந்த மாதிரி நினைக்கிறேன். அதோட பேர் தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம போட்டு எங்கே ஆரம்பிச்சதோ அந்த இடத்துக்கே ஆல்மோஸ்ட் கிட்ட வந்துட்டோம். போட்டு வந்து நிறுத்திட்டாங்க பாருங்கள். இப்போ இறங்க தான் இறங்கணும். ஒவ்வொருத்தராக இறங்கிட்டு இருக்காங்க. இறங்கி மேலே வந்தோடனே என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட் என்ன பண்ணிட்டாரு, மறுபடியும் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துட்டாரு. பசங்க எல்லாரும் ஒரே ஹாப்பி. இப்போ மேலேருந்து காட்டுறேன் பாருங்கள், மேலே போட்டிருக்காங்க. இன்னும் நம்ம அந்த ஏரியாவுக்கே போகல. அங்கே போனால் தான் களை கட்ட போகுது. எல்லாரும் இறங்கி போக ஆரம்பிச்சிட்டோம். அடுத்ததான் அங்கே ஒரு கைவினை பொருட்கள் கடை போட்டிருந்தாங்க. அங்கே கீ செயினை பார்த்துட்டு எங்கள் பசங்க நின்றுட்டாங்க.
போட்டு கிச்சன் இருக்கு.
அது வேண்டாம், அது வேண்டாம், அது மாதிரி வேண்டாம். ஏ இது மாதிரி ஏதாச்சும் எடுத்துக்கலாம்.
இது எடுத்துக்கலாமா? கியூட்டா இருக்கு.
மா செருப்பு செருப்பு.
ஆ செருப்புலாம் வேண்டாம், இதை எடுத்துக்கலாம்.
இது நான் பிடிச்சிட்டு இருக்கிறதா?
ஆ ஓ, தலையில் கொண்டை போடுறது.
ஆ, வாங்கிக்கலாம் ஒண்ணு.
ஏன் உனக்கு வேணுமா என்ன?
ஆமா.
அது ஏதோ கொண்டை போடுறதுக்குன்னு ஊசி மாதிரி இருக்குங்க. இதை வச்சு கொண்டை போடுவாங்களாம். எனக்கே தெரியாது, என் பொண்ணு தான் இதெல்லாம் சொல்கிறா. அது ஒன்று இருபது ரூபா அப்படின்னு பெரியவ வாங்கியிருந்தா. பெரியவ வாங்கினா சின்னவளும் வாங்குவா, அவளும் அதை வாங்கியிருக்கா. அவளுக்கு கொண்டெல்லாம் போட தெரியாது. அப்புறம் இங்கே மாதிரி வளையல், நிறைய கைவினை பொருட்கள் வச்சுருந்தாங்க. என் ஹஸ்பண்ட் இதை எடுத்து பார்த்துட்டு இருந்தார். இது ஃப்ளவர் வாஸ்ன்னு நினைக்கிறேன், பட் வாங்கலை, மண்ணில் செஞ்சுருந்தது. ஒரு கீ செயின், அதுக்கப்புறம் ரெண்டு இந்த கொண்டை போடுற ஊசி மாதிரி இருந்துச்சு, அது வாங்கினோம். அப்புறம் இந்த கிளிப்பெல்லாம் பார்த்தோம், இருபது ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. பட் அதெல்லாம் வாங்கலை. துர்கை சிலையுமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. மரத்துலேயே செஞ்சுருந்தாங்க, மரத்துலேயே செதுக்கி செஞ்சுருந்தாங்க, ரொம்ப அழகாக இருந்துச்சு. அடுத்ததான் அந்த சணல் கயிறுலேயே வந்து பொம்மை, அதுக்கப்புறம் ஆந்தை அதெல்லாமே பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு.
இங்கே தாங்க எல்லா ரைடும் இருக்குது. மேலாவிலேயே ரொம்ப முக்கியமான இடம்னா அது நான் இதுதான் சொல்வேன் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா எனக்கு இந்த ரைடெல்லாம் ரொம்ப பிடிக்கும். என் ஹஸ்பண்டுக்கு ரைடுனாலே பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா அவருக்கு வந்து வாமிட் வரும். பட் எனக்கும் என் பசங்களுக்கும் அல்வா சாப்பிட்ற மாதிரி இந்த ரைடெல்லாம் போகிறது. முதல் புள்ளையார் சுழி போட்டு ஆரம்பித்தது என் பொண்ணுங்க தான். இந்த இன்ஃப்ளேட்டபிள் ஸ்லைடுக்கு வந்து ஒருத்தருக்கு முப்பது ரூபான்னு ரெண்டு டிக்கெட் வாங்கி கொடுத்துருந்தாரு. அதில் கொஞ்ச நேரம் விளையாடினாங்க. அடுத்தது ஒருத்தருக்கு ஐம்பது ரூபான்னு இந்த ரைட்லேயும் போயிருந்தோம். இந்த ரைடெலாம் எனக்கு ஒன்றும் பெருசாக பிடிக்காது. பட் நம்ம பசங்க கூட ஒன்றா உட்காந்து போகணுன்றதுக்காகவே இந்த ரைடு போயிருந்தோம். நான், என்னோடய ரெண்டு குட்டி பாப்பா, அதுக்கப்புறம் ஃப்ரெண்டோட ஒய்ஃப் இருக்காங்களே அவங்க, நாங்கள் எல்லோரும் தான் போயிருந்தோம். என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டுக்கு வந்து இந்த மாதிரி ரைடெல்லாம் வாமிட் வருமா. என் ஹஸ்பண்டுக்கும் அப்படி தான், அவருக்கும் அப்படி தான் போல். ஸோ அதனால் நாங்கள் அவங்கள விட்டுட்டு நாங்கள் மட்டும் போயிட்டோம். செம்ம ஜாலியாக இருந்துச்சு. அடுத்து இந்த ரங்கராட்டினத்தில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிக்கெட் வாங்கியிருந்தோம். எங்கள் சின்ன பாப்பாவுக்கு மட்டும் டிக்கெட் வாங்கலை, மிச்சம் மூணு பேருக்கும் ஐம்பது ஐம்பதுன்னு நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு டிக்கெட் வாங்கியிருந்தோம்.
எப்படி இருக்கு இதில் போனோன்னே? ரொம்ப நாள் ஆசைல்ல, எப்படி இருக்கு?
ஃபர்ஸ்ட் டைம் இது.
ஃபர்ஸ்ட் டைமா?
ஆமா.
ஹாப்பியா?
ஓகே, ரொம்ப ஹாப்பி.
ஆ.
நான் இந்த ரைடுக்கு போகணுன்னு ஆசைப்படுவேன். பட் ரெண்டு பாப்பாவை பிடிச்சிக்கிட்டு போக முடியாது. ஏன்னா என் ஹஸ்பண்டுக்கு வந்து வாமிட் வரும். ஸோ அவர் இதை வேணான்னு அவாய்ட் பண்ணிவிடுவார். இந்த தடவை வந்து ஒரு பார்ட்னர் கிடச்சிருக்காங்க, அவங்களுக்கும் இந்த ரைடு போகிறதுலாம் ரொம்ப பிடிக்கும் போல். அவங்க கூட பெரிய பாப்பாவையும் என் கூட சின்ன பாப்பாவையும் உட்கார வச்சுக்கிட்டோம். நேரமோ என்னவோ தெரியல, எங்கள் பக்கத்தில் ஒருத்தர் வந்து உட்காராமலே நின்னபடியே ராட்டினத்தில் சுற்றினார். அதை பார்க்கும்போதே எனக்கு பயமாக இருந்துச்சு. ஒருவேளை அவர் நிற்கிறதால நம்மளோட அந்த பக்கெட் மட்டும் அப்படியே கவர்ந்துருமோ அப்படின்லாம் கூட நினச்சேன். பட் அப்படிலாம் ஒன்றும் ஆகலை. பட் ரொம்ப அட்வென்ச்சரஸாக இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு.
பயமா இருக்கு,
ஆனா ஜாலியாவும் இருக்கு கொஞ்சம்.
ஜாலியாவும் இருக்கு,
கத்த மாட்டேன்.
ரொம்ப ஃபாஸ்டா போகுது.
ஏ ஐயோ, நம்ம கீழே இறங்கி.
என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டோட ஒய்ஃப் இவங்க. இவங்க பெங்காலி மட்டும் தான் பேசுவாங்க. பட் அவங்க பேசுகிற பெங்காலி எனக்கு புரியுது. பட் ரிப்ளை பண்ண தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ரைடெல்லாம் முடிச்சுட்டு வந்தோடனே பாப்பாவுக்கு கிண்டர் ஜாய், அதுக்கப்புறம் லாலிபப் அது எல்லாமே வாங்கி கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் பார்த்தோன்னே எங்கள் பாப்பா ஒரே குஷி, ஹாப்பி ஆகிட்டா பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.